வணக்கம். இளம்குரல் மாவட்ட செய்திகள். முத்துராமலிங்க தேவரின் 113வது தேவர் ஜெயந்தி மற்றும் 58வது குருபூஜை விழா தமிழகம் முழுவதும் இன்று நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டம் பழநியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவின் 113வது ஜெயந்தி விழா நடைபெற்றது. பழனியில் உள்ள முத்துராமலிங்க தேவர் ஐயாவின் திருவுருவ சிலைக்கு பழனியில் உள்ள பல்வேறு கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிர்வாகிகளும், அஇஅதிமுக கட்சியின் நிர்வாகிகளும், பிஜேபி கட்சியின் நிர்வாகிகளும் மற்றும் அனைத்து கட்சியினரும் பொதுமக்களும் கலந்து கொண்டு தேவர் ஐயாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். மேலும் பழநி சட்டமன்ற தொகுதி அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக பழனியில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் சிலைக்கு முன்பாக அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் கொடி ஏற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட சட்டமன்ற தொகுதி செயலாளர் ராஜேஷ், பழநி நகர செயலாளர் பொன்ராம், பழநி நகர தலைவர் ராமகிருஷ்ணன், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் உமேஷ், பழநி நகர துணை செயலாளர் தம்பி, பாலசமுத்திரம் ஒன்றிய தலைவர் பாலன் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் முத்துராமலிங்கர் தேவர் ஐயாவின் தேவர் ஜெயந்தி விழாவில் கலந்து கொண்டனர். மேலும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் தேவர் ஐயாவின் திருவுருவ சிலைக்கு முன்பாக பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இளம்குரல் செய்திகளுக்காக பழனியிலிருந்து கார்த்தி.